யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். கடவுளுடைய எல்லா நலமும் வளமும் அருளும் வாழ்வும் பெருக்கமும் எப்போதும் உங்கள் வாழ்வில் நிலைத்திருக்க கடவுள்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு புதிய மாதத்தின் தொடக்க நாளிலே நாம் நின்று இந்த புதிய மாதத்திற்கு கடவுள் தருகின்ற வாக்குத்தத்தம் என் வாழ்வில் எப்படி செயல்பட போகிறது என்கின்ற எதிர்பார்ப்போடு நாம் எல்லாருமே வந்திருக்கிறோம். எனவே நாளிலும் கூட நாம் பெற்றுக்கொள்கிற வாக்குத்தத்தத்தை நாம் இணைந்து கூட வாசிக்கலாம். 62ஆம் சங்கீதம் 5ஆம் திருவாக்கியம்.
என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
இன்னொரு முறை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். என் ஆத்துமாவே.
தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
இந்த மாத வாக்குத்தத்தமாக நான் அமர்ந்திருந்து யோசித்து பார்க்கையில் கடவுளை என்ன வார்த்தைகளை சொல்வது? எப்போதும் இறையில் சார்ந்த திருமறையில முன்பே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருச்சபை சார்ந்திருக்கக்கூடிய அந்த வசனங்களிலே தேடி ஆண்டுடைய வார்த்தை வழங்குவது இப்போதெல்லாம் லகுவாக இருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் தொடக்க ஊழியத்தின் தொடக்க காலங்களில் நாம ஒரு பகுதியை எடுத்து பிரசங்கிப்பது எளிதாக இருந்தது. ஆனால் இப்போது ஒரு பெரிய சவாலாகவே இருக்கிறது. எந்த பகுதியை எடுத்து மக்களோடு ஆண்டுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வது? ஏனெனில் ஒரு பெரிய நோக்கோடு இந்த மாதம் நான் திருவிருந்திலே பங்கெடுக்க போகிறேன், 1ஆம் தேதியிலேயே ஆண்டுடைய வார்த்தையை நான் கேட்க போகிறேன், கடவுளுடைய வார்த்தை எனக்கு என்ன இருக்கிறது என்பதை தேடுவதற்கு நாம் எல்லாருமே ஆர்வத்தோடு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆர்வத்தோடு தேடும் போது கடவுள் தந்த திருவாக்கியம் 62ஆம் அதிகாரம், சங்கீதங்கள் 62ஆம் அதிகாரம் 5ஆம் திருவாக்கியத்தின் பிற்பகுதி இப்படியாய் நான் வாசிக்கிறேன். நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் அதுதான். நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த சங்கீதத்தின் தொடக்க பகுதியிலே அந்த அதிகாரத்துக்கு கீழாகவே வசனம் தொடங்குவதற்கு முன்பு ஒரு நபரை பற்றி குறிப்பிடப்படுகிறது. ஜெடுதூன் என்று சொல்லுகின்ற ஒரு மனிதர், ஜெடுதூன் என்று சொல்லுகிற ஒரு இசை ஞானியர். அந்த இசை ஞானியிடம் இந்த பாடலை தாவீது கொடுக்கிறார். இந்த இசைஞானியை பற்றிய பல குறிப்புகள் திருமறையில சொல்லப்பட்டு வருகின்றன. நாளாகம புத்தகத்தில் இந்த பாடல்கள் குழுவின் தலைவராக ஜெடுதூன் என்பவர் நியமிக்கப்படுகிறார். அப்படி நியமிக்கப்படுகிற போது அவருடைய பிள்ளைகள் வாயிலை காவல் காக்கிறவர்களாக இருந்தார். அப்படி என்றால் என்ன பொருளாம்? வாயில் தூண்கள் மீது அவர்கள் இருந்து வாயிலை, ஆலயத்தின் நுழைவாயிலை அவர்கள் பாதுகாக்க வேண்டும். ஒரு பாடகராக இருக்கிறவர் ஒருபோதும் பாதுகாக்கிற பணியில் வெட்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதற்கான அடையாளம் இந்த ஜெடுதூன் என்று சொல்லப்படுகிற இந்த மனிதனுடைய குடும்பம் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆக ஒவ்வொரு நிலையிலுமே இந்த பாடலை தொடங்குகிற போது இருக்கின்ற சூழல், இந்த பாடல் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற சூழல், இவை எல்லாவற்றிலுமே வெட்கப்படாத வாழ்வுக்கு கடவுள் ஆயத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்பது இங்கே கொடுக்கப்படுகிறது. அன்பானவர்களே, முதல் வசனம் இப்படி சொல்லுகிறது. முதல் இரண்டு வசனங்களிலே இந்த தாவீது தன்னுடைய சூழல்களுக்கு நடுவில் ஒரு பெரிய விசுவாச அறிக்கையை சொல்லுகிறதை நாம் காண்கிறோம். இங்கேயும் சொல்லுகிறார், என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, என் ஆத்துமாவே நீ அமர்ந்திரு, அவராலே எல்லாம், அவராலே எல்லாம் ஆமா வரும் என்று சொல்கிற அந்த நம்பிக்கை, விசுவாசத்தை அல்லது வாக்குத்தத்தத்தை உரிமையாக்கிக் கொள்ளுகிற தாவீதை நாம் காணுகிறோம். ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, என் ஆத்துமாவே கடவுளை நோக்கி நீ அமர்ந்தது. அதுதான் முதல் வசனங்களை தொடங்குகிறார். கடவுளை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அமர்ந்திருத்தல், காத்திருத்தல் என்பதை குறிக்கின்ற சொல். அந்த சொல் காத்திருப்பது என்பது, காத்திருப்பது எவ்வளவு கடினம். 6 மணி ஆயிடுச்சு, சர்வீஸ் இன்னமும் ஆரம்பிச்சிருக்குமே, ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா ஐயா கொஞ்சம் இன்னும் ரெடி ஆகலையோ, ஒரு 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா என்னாச்சு, ஐயா 6 மணிக்கு வந்துருவாரு, இன்னொரு 15 நிமிடம் போய்விட்டா யாராவது போய் பாத்துடலாமா, இன்னொரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆச்சோ இல்லையா? காத்திருப்பது ஒவ்வொரு நேரத்திலும் வேறு வேறு விதமான சிந்தைகளை நமக்கு தருகிறது. ஆனால் காத்திருத்தல் என்பது இங்கே சொல்லப்படுகிற செய்தி, என்ன வேணாலும் நடக்கட்டும், கடவுள் நடத்துவார் என்று காத்திருப்பது. எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், ஆனால் கடவுள் நடத்துவார் என்று காத்திருப்பது. அப்படின்னா சரி என்னாச்சு, ஏன் என்ன நடக்கல, ஒருவேளை போய் பார்க்கலாமா, அவங்க வந்துருவாங்களோ, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ, அப்படியெல்லாம் காத்திருப்பது அல்ல. எதுவானாலும் சரி, ஏற்ற நிலைகளிலே கடவுள் நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு. அதனால என்ன சொல்றாங்க, சரணாகதி அமைந்திருக்கக்கூடிய ஒப்படைப்பு, முழுவதுமாக சரண்டர், ஆண்டவர் திருமுன்பாக முற்றிலும் தன்னை அர்ப்பணிக்கின்ற பகுதியாக இந்த அமைதியோடு காத்திருக்கும். நாம் காத்திருந்தால் பதட்டம் உருவாகும். நாம் காத்திருக்கிற போது என்ன நடந்ததோ என்கின்ற பல்வேறு விதமான வினாக்கள் வருகிறது. ஆனால் கடவுளின் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்கிற போது அது சரணடைந்த அமைதியாக, மெய் அமைதியின் காத்திருத்தலாக அது இருக்கிறது. அது கடவுளுக்கு காத்திருந்தாலே அது பெரிய மகிழ்ச்சியை தருது. எவ்வளவு நேரம் காத்திருக்கிறோமோ அவ்வளவு தூரம் கடவுளுடைய இருப்பை நாம் உணர்ந்தோம். பிரசன்ஸை, அவருடைய இருப்பு நம்மை இன்னமும் அவரோடு கூட வசியப்படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. அது பதட்டத்தை அல்ல, மாறாக கடவுள் மீது கொண்டிருக்கிற நெருக்கத்தை அது உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. ஆகவேதான் இங்கே இந்த தாவீது சொல்கிறார், என்னை சுற்றிலும் நெருக்கம் இருக்கிறது, என்னை சுற்றிலும் பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் நான் கடவுளுக்கென்று நான் என்ன செய்கிறேன்? கடவுளுக்கென்று நான் என்ன செய்கிறேன்? அமர்ந்திருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன். நான் வேணா உட்கார்ந்திருக்கிறேன் இல்லையா, காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். சரணாகதி அடைகின்ற அமைதியில் நாம் எப்போது இருக்கிறோமோ அப்போது பதட்டமற்ற அல்லது சிக்கலற்ற அல்லது எந்த விதமான எதிர்நோக்கும் இல்லாத கடவுள் செய்வார் என்கின்ற நம்பிக்கைக்கு நேராக இந்த வார்த்தைகள் தாவீதை நடத்தினது நம்மையும் நடத்தும். சரணாகதி அடைகின்ற அமைதிக்கு நாம் தெளிவடைகிற போது கடவுள் தாவீதை வழிநடத்தினார், தாவீதுக்கு ஏற்ற வெற்றியை கொடுத்தார். நம் வாழ்விலும் கடவுள் வழி நடத்துவார். அவரே நமக்கு வெற்றியையும் தருகிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, இரண்டாவது வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகிறது, நான் அதிகமாய் அசைக்கப்படுகிறதில்லை. இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது உண்மையிலேயே நான் அசைக்கப்படுவது. அதுதான் அந்த பகுதியிலே சொல்லப்படுகிற செய்தி, உண்மையிலேயே என்று. ஆனால் அந்த எபிரேய பதத்தில் ஏக் என்கின்ற ஒரு சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் எந்த மொழிபெயர்ப்பும் அந்த ஏக் என்பதை அவர்கள் மொழிபெயர்க்கவே இல்லை. தமிழ் மொழிபெயர்ப்பும் இல்லை, ஆங்கில மொழிபெயர்ப்பும் இல்லை. அதை குறித்து தேடி வாசிக்கின்ற போது சொல்லுகிறார்கள், உண்மையிலேயே என்பது மீண்டும் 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 இந்த பகுதி அழுத்தத்தோடு சொல்லுது. ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, இரண்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நான்காம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, 5, 6, 9 ஒவ்வொரு மீண்டும் மீண்டும் உண்மையிலேயே கடவுள் அவருக்கென்று காத்திருக்கிற போது அவர் நிறைவை தருகிறவராக இருக்கிறார். உண்மையிலேயே என்று சொல்லுகிற அந்த வார்த்தை மிகவும் அழுத்தமாக சொல்லப்படுகிறதாக நாம் அறிகிறோம். ஆக தாவீது இங்கே அதனுடைய மன்றாட்டு மூன்றாம் வசனம் நான்காம் வசனம் அதுல காணுகிறோம். அதுல அவருடைய மன்றாட்டிலே எங்கேயும் அவர் பதறி போய் வார்த்தைகளை உச்சரிக்கிறார். அவருடைய வார்த்தைகள் பதற்றமோ அல்லது என்ன ஆக போதோ என்று தெரியாமல் இருக்கின்ற விரக்தியோ அல்லது ஐயோ எனக்கு ஏதாவது செய்யுங்க என்று சொல்லுகிற வேண்டுதலோ மன்றாட்டோ மனுவோ கூட அங்கே இல்லாமல் முழுக்க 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 கடவுள் மீது பெரிய விசுவாசத்தை, கடவுள் மீதான மிகப்பெரிய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறவராக இந்த தாவீது இருக்கிறார். ஆகவேதான் சொல்லுகிறார், நான் அசைக்கப்படுவது, நான் அசைக்கப்படுவது. ஆனால் எதிரிகள் சொல்லுகிறார்களாம், என்ன சொல்லுகிறார்களாம்? மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம், நீங்கள் அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள், சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும். எவ்வளவு தூரம் பாதுகாப்பு இருக்குது பாருங்க. இது இப்போது வருகின்ற மொழிபெயர்ப்பு என்ன சொல்கிறார்கள் என்றால், தாவீதை பார்த்து எதிரிகள் சொல்கிறார், இவர் சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும், அல்லது இடிந்த வேலி, அதுதான் சாய்ந்த சுவர், தள்ளாடுகின்ற வேலி, இடிந்த சுவர் அப்படிங்கிறது தள்ளாடுகிற வேலி என்று தாவீதை சொல்லுகிறார். ஆனால் இப்போது வருகின்ற மொழிபெயர்ப்பு சொல்கிறது, இல்லை இல்லை, எதிரிகள் தான் எப்படி இருக்கிறார்களாம், சாய்ந்த மதிலுக்கும் தள்ளாடுகிற வேலிக்கும் உரியவர்களாக இருக்கிறார்.
எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் என் அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்வில் பல சமயங்கள் இதுதான் எனக்கு பாதுகாப்பு என்று சொல்லுகிற மதில்கள் சாய்ந்து போகலாம், அல்லது இவர்கள் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற வேலிகள் தள்ளாடலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரே உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஆகவேதான் சொல்லுகிறது, அவருக்கு காத்திருங்கள், அவருக்கு காத்திருங்கள், அப்பொழுது நீங்கள் அவர் நான் நம்புவது அவராலே வரும் என்கின்ற விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவருக்கு காத்திருக்கின்ற ஒன்று பிரச்சனைகளை குறித்த இந்த பகுதி பேசுவதாக இருக்கலாம். ஒருவேளை 3, 4 வசனங்கள் பிரச்சனைகளை குறித்து பேசுவதாக இருக்கலாம். ஆனால் பிரச்சனைகளை குறித்தோ தன்னுடைய எதிரிகளை குறித்தோ அல்லது பல்வேறு காரியங்களை குறித்தோ பெரிய காரியம் அங்கே சொல்லப்படவில்லை. அதுல 14 வசனங்கள் இருக்கிறது, 12 வசனங்கள் இருக்கிறது. ஆனால் 12 வசனங்களிலே எதிர்மறையான வசனங்கள் இரண்டே இரண்டு வசனங்கள், 3ஆம் வசனம் 4ஆம் வசனம். மீதி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் சொல்லுகிற அழுத்தமான காரியம், கடவுளின் மீது நம்பிக்கையோடு இருங்கள், நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை தருகிறார். இந்த சாய்ந்த சுவர், இடிந்த தள்ளாடுகின்ற வேலி, இவற்றுக்கு நடுவில் தான் இந்த 5லிருந்து 7ஆம் வசனம் வரையிலும் இருக்கக்கூடிய செய்தி சொல்கிறது, அவரே என் கன்மலை, அவரே என், 6ஆம் வசனத்தை வாசிங்க, அவரே என் கன்மலை, என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலம், நான் அசைக்கப்படுவதில்லை, என் ரட்சிப்பு, என் மகிமை.
அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும், என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலமும், நான் என் ரட்சிப்பு என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பலவான் என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனிடத்தில்.
இல்லையா? எவ்வளவு பெரிய விசுவாசத்தை வைத்திருக்கக்கூடிய தாவீது சுற்றிலும் இடர்பாடுகளுக்கு நடுவில் தான் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு பிரச்சனையின் ஊடாக தாவீது இந்த பாடலை எழுதியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு பாடல் வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு பாடல் வர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய மனது எவ்வளவு தூரம் அமைதலோடு இருக்க வேண்டும். அல்லது ஒரு பாடல் வர வேண்டும் என்று சொன்னால் ஒருமித்த மனதோடு அவர் இருந்திருக்க வேண்டும். இவ்வளவு சிக்கல்களுக்கு நடுவில் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த 62ஆம் அதிகாரத்தில் வருகின்ற இந்த பாடல் பல்வேறு நெருக்கடிகளுக்குள் இருந்த போதிலும் அவரால் அமைதலோடு இருக்க முடிந்தது. அவரால் அமைதலோடு இருக்க முடிந்தது. ஏனெனில் அவருக்குள் பெரிய விசுவாசம் இருந்தது. என்ன விசுவாசம்? நான் நம்புவது அவராலே வரும். ஒரு புதிய கல்வியாண்டின் தொடக்கத்திலே நாம் இருக்கிறோம். இன்றிலிருந்து பிள்ளைகள் தங்களுடைய பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு, பல்வேறு நிலைகளிலே தங்களுடைய தொடக்கங்களுக்கு ஆயத்தப்படுவாங்க. ஒரு புது வருஷம் வந்துருச்சு, இந்த வருஷம் நல்லா படிக்கணும், இந்த வருஷம் எப்படியாவது போன வருஷம் விட்ட மார்க்க வாங்கிடணும், இந்த வருஷம் எப்படியாவது ஒரு நல்ல இடத்துல சீட்டு கிடைச்சிடணும். ஒரு புதிய கல்வியாண்டுக்கு நேராக வருகிற போது பெரிய சவால்கள் இருக்கிறது.
பெரிய சவால்கள் இருக்கிறது. நாம் நினைத்த இடத்துல பிள்ளைகளுக்கான இடம் கிடைக்காமல் இருக்கலாம். நாம் நினைத்த அளவுக்கு பிள்ளைகள் படிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிற பெரிய நம்பிக்கை செய்தி இருக்கிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். அன்புக்குரியவர்களே, ஒரு பெரிய ஆழமான வார்த்தை நமக்கு தருகிற செய்தி நம்பிக்கை. நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருக்கிறேன், அவர் என் கற்பாறையாக இருக்கிறார். ஒரு கற்பாறை பக்கத்துல புதை மணல், இரண்டு மீதும் கால் வைத்திருந்தால் என்ன ஆகும்? பாறை மேல ஸ்ட்ராங்கா நிக்க முடியுமா? புதை மணல்ல புதைஞ்சு போக முடியுமா? எது
எந்த கால் ஸ்ட்ராங்கா இருக்கு?
எந்த கால் ஸ்ட்ராங்கா இருக்குதோ அதுல நிக்க முடியும். அங்கதான் புதை மணல் ஆச்சு இல்லையா? ஒரு கால் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இன்னொரு கால ஊன்னால என்ன பண்ண முடியும்? மேலேயே மேலேயே வர முடியும் இல்லையா? இரண்டு கால்கள் இருக்கிறது. என்னதான் ஒரு பகுதியிலே நாம் மிக வலிமையான பகுதியில கால் வைத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் வீக்கான பகுதியில காலை வச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த வீக்ல இருந்து என்ன மேல ரெண்டு காலை எடுத்து வைப்பது கடினமான ஒன்று. ஆனால் இங்கே தாவீது சொல்லுகிறார், நான் நிற்பதே என் கற்பாறை மீதாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஏனெனில் அவரே என் விசுவாசமாக இருக்கிறார். என்னுடைய விசுவாசத்துக்குரியவராக அவர் இருக்கிறார். என் அன்புக்குரிய திருச்சபையே, நீங்கள் நம்புவது அவராலே வரும். ஏனெனில் நீங்கள் கற்பாறையின் மீது நீங்கள் கட்டப்பட்டவராக இருக்கிறீர்கள், புதை மணல் மீது அல்ல உங்கள் வாழ்க்கை. ஏனெனில் இங்கே சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது, அவர் என் கன்மலையும் என் மீட்பும் என் உயர்ந்த அடைக்கலமும், நான் அசைக்கப்படுவதில்லை, என் ரட்சிப்பும் என் மகிமையும் என் கடவுளிடத்தில் இருக்கிறது. பலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் கடவுளுக்குள் இருக்கிறது. நான் புதை மணலில் இருக்கிறேனா பாறையில் இருக்கிறேனா என்று வருகின்ற போது அவருடைய உறுதியோடு சொல்லுகின்ற காரியம் இருக்கிறது, பலனும் என் பலனான கன்மலையும் என் அடைக்கலமும் என் கடவுளுக்குள் இருக்கிறது என்கின்ற விசுவாசத்தில் தன்னுடைய பயணத்தை தொடர்கிறார். ஆகவேதான் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டதை மீண்டும் எட்டாம் வசனத்தை அவர் உறுதிப்படுத்துகிறார். எட்டாம் வசனத்தை வாசித்து நாம் நிறைவு செய்வோம்.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள்.
ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும் போது மாத்திரமல்ல, சிக்கல்கள் அற்ற சமாதானம் உள்ள வாழ்வுக்கு நேராக இருக்கும் போதல்ல, அல்லது வெறும் எல்லாம் நன்மையாக இருக்கிறது என்று சொல்லுகிற காலகட்டத்தில் மாத்திரமல்ல, எக்காலத்திலும் கடவுளை நம்புங்கள்.
அவர் சமூக
இல்லையா? எப்படிப்பட்ட காலத்தில்? எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். ஏனெனில் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன் நீங்கள் நம்ப வேண்டும்? உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். திருமறையில இரண்டே இரண்டு இடத்தில் தான் இந்த இருதயத்தையே ஊற்றியவர்கள் இருக்கிறார். ஒன்று, இங்கே ஊற்றும்படிக்கு தாவீது சொல்லுகிறார். இன்னொரு முறை அன்னாள் தன் இருதயத்தையே ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்றிவிட்டார். இருதயத்தை ஊற்றுவது என்றால் என்ன பொருள்?
இல்லையா? தன் இருதயத்தில் இருப்பதையெல்லாம் சொல்லுவது வேறு, தன் இருதயத்தையே சொல்வது வேறு. என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றது வேற. நம்ம பசங்க தான் சொல்றாங்க, என் மனசே இல்லையா? என் மனதில் இருப்பதெல்லாம் சொல்லுவது என்பது வேறு, என் மனதே நீ என்று சொல்லுவது வேறு. இங்கேயும் ஆண்டவர் சொல்லுவது, அந்த தாவீது சொல்லுகிறார், அழகான வார்த்தை இருக்கிறது. என்ன வார்த்தை? எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், உங்கள் இருதயத்தையே ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றிவிடுங்கள். உங்கள் இருதயத்தில் இருப்பதை அல்ல, உங்கள் இருதயத்தையே ஆண்டவருக்கு என்று கொடுத்து விடுங்கள். இல்லையா? உங்கள் இருதயத்தையே ஆண்டவருக்கு என்று கொடுத்து விடுங்கள். ஏனெனில் நீங்கள் நம்புவது அவராலே வரும். ஆகவே எக்காலத்திலும் அவரையே நம்பியிருங்கள். அவரே உங்கள் உயர்ந்த அடைக்கலமும் பலனும் கற்பாறையும் ரட்சிப்பும் மகிமையுமாக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்து வந்த பாதையெல்லாம் சுமந்திருக்கிற அன்பின் கடவுள், 5 ஆண்டுகள் நாம் கொண்ட இந்த நட்பு, உறவு, அன்பு, ஒரு குடும்பம் என்கின்ற இந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க ஆண்டவர் தந்த பேரிரக்கம். இவற்றுக்கு நடுவில் கடைசி சில வார்த்தைகளாக சொல்ல விரும்புவது, ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய வார்த்தை வழங்க இருக்கலாம். ஆனால் வாக்குத்தத்தத்தின் வார்த்தைகளாக உங்களோடு நான் சொல்ல விரும்புவது, எந்த சூழ்நிலைகள் வேண்டுமானாலும் வரலாம். நாம் நம்பியிருந்த சுவர்கள் சாய்ந்து போகலாம், நாம் நம்பியிருந்த வேலிகள் தள்ளாடலாம். ஆனால் அவருக்குள் நாம் நம்பிக்கையோடு இருப்போம். அவருக்குள் நாம் நம்பிக்கையோடு இருக்கிற போது வெட்கப்படுகிற சூழல் கூட வரலாம். வாசல்ல போய் நிற்கிற காவல் என்று சொல்கிற ஜெடுதூனின் பிள்ளைகளைப் போல இருக்கலாம். ஆனால் தூண்களை காவல் காக்கிற பெருமையுடையவர்களாக, ஆண்டவருக்கென்று நிற்கின்ற வாழ்வுடையவர்களாக நீங்கள் வாழ்ந்து சிறக்க உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கடவுள் உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததியை, உங்களுடைய கையின் வருமானங்களை, உங்கள் உறவுகளை என்னாலும் அவர் பெருகச் செய்ய ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஆண்டவருக்குள் நீங்கள் பெருகி இருக்க ஆண்டவர் உங்களை வழிநடத்துவாராக. தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். எங்களை நேசிக்கிற அன்பின் கடவுளே, இப்போது உங்களுடைய திருப்பாதத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்.